Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒண்ணு அந்த பக்கம் போய் நிக்கணுங்க, இல்லைன்னா இந்த பக்கம் வந்து நிக்கணும். ரெண்டுத்துக்கு நடுவில் நின்னா எப்படிங்க? சம்பந்தியும் சம்பந்தியும் சதத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்காகத்தான் இருக்காங்கன்னு நம்ம அடிக்கடி சொன்னோம் இல்லைங்களா? அதை பாருங்க, அடிக்கடி எப்பவுமே வழக்கம் போல நிரூபிச்சுனே இருக்காங்க. இந்த மேடையில் நிரூபிச்சிட்டாரு. யாருங்க? நாங்க சொல்லக்கூடாதுங்க, அதையே நாங்க சொல்லணும், அவரே சொல்லுவாரு.
ஒரு பயம் இல்லாமல், ஒரு பதட்டம் இல்லாமல், வர்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு.
ஸ்கிரிப்ட் ஒர்க்கு வழக்கம் போல பாருங்க, பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா ஸ்கிரிப்ட் ஒர்க் யாரோ பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த பக்கத்துல எந்த பாயிண்ட் இருக்குன்ட்டு அவருக்கே தெரியல. நிறைய இடத்துல அவரே குழம்பி போய் பாருங்க. ஒவ்வொரு பேச்சு ஸ்டார்ட் பண்றாரு, அவர் ஸ்டார்ட் பண்ற அந்த கீ பாயிண்ட் எங்க இருக்குன்ட்டு பக்கத்தை தேடுறாரு. தேடட்டும், இது வழக்கம் போல தொடர கதை தானே தாவேக்கால. ஆனா பாருங்க, வழக்கம் போல இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன அந்த ஃபார்முலா இந்த விழா மேடையில டோஸ் கொஞ்சம் அதிகமாயிட்டு இருக்கு. அவரே காட்டி கொடுத்துருந்தாரு. எந்தெந்த வகையில தனக்கு தானே தன்னை தானே காட்டி கொடுத்து கொண்டார் என்பதை நம்ம அடுத்து பார்ப்போம். பிரசாந்த் கிஷோர் பேசின ரெண்டு விஷயம். ஒண்ணு ஊழல். நாடு முழுக்க நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் பாருங்க சுத்தி இருக்கானா. ஆனால் இந்த ஊழல் என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு எந்த ஸ்டேட்லயுமே இல்லைங்களாம். ஊழல் ஊழல் ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல், எதில் பார்த்தாலும் ஊழல், எங்கு தொட்டாலும் ஊழல். தமிழ்நாட்டில் மலிந்து கிடக்கும் இந்த ஊழலை போல அவர் எங்கேயுமே நம்ம நாட்டில் எந்த ஸ்டேட்லையும் பார்க்கல அப்படின்றது. ஆனா பாருங்க, N C R B, national crime record bureau, இதே மத்திய அரசு கொடுக்குற ரெக்கார்டு தான் அது. மத்திய அரசு கொடுக்குற அந்த நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பீரோ தரவுகளின்படி அதிகமான ஊழல் இருக்கிற பட்டியல்ல தமிழ்நாடு இல்லவே இல்லைங்களே. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தரவுகளின்படி national crime record bureau N C R B கொடுத்த தரவுகளின்படி அந்த பட்டியலில் பார்க்கும்போது இந்த லிஸ்ட்ல தமிழ்நாடு இல்லவே இல்லைங்களே. முதல் இடத்துல பாருங்க ராஜஸ்தான், அடுத்து பீகார், அப்புறம் உத்தரப்பிரதேஷ், நாலாவது ஜார்க்கண்ட், அஞ்சாவது தெலுங்கானா. இல்லைங்க, இப்ப கரண்ட் அப்டேட் பண்ணுங்க, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ கொடுத்த டீட்டெயில கொடுங்கன்னு சொன்னா அப்படியும் பாருங்க, முதல் மூன்று மாநிலங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. கரப்ஷன், ஊழல் நிறைந்த மாநிலமாக, ஊழல் வழக்குகள் அதிகப்படியாக பதிவாகும் மாநிலமாக எதை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சொன்னால் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கிறது ராஜஸ்தான், ரெண்டாவது மகாராஷ்டிரா, மூணாவது இடத்துல ஊழல் வழக்குகள் பதிவாகிற அந்த பட்டியலில் பாருங்க, மூணாவது இடத்துல தமிழ்நாடு இருப்பதாக நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ குறிப்பிட்டிருக்கு. ஆனா பாருங்க, பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு, நாடு முழுக்க நான் சுத்தி இருக்கேன் அப்படி, நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலங்களை காட்டிலும் அதிகப்படியான ஊழல் நிறைந்த மாநிலமாக இருப்பது தமிழ்நாடுன்றாரு. சரி, யார் கொடுத்த தகவலை வைத்துக் கொண்டு யார் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை இவர் ஃபாலோ பண்ணி பார்த்து படிச்சாரோ தெரியாது. ரெண்டாவது விஷயம் பிரசாந்த் கிஷோர் சொன்னது, இந்த தவெக கட்சியை பாருங்க, தமிழ்நாட்டில் ஜெயிக்க வைக்காம போக மாட்டாராம் அவரு.
I will make T V K under Under your leaders win.
தமிழக வெற்றி கழகத்தை மக்கள் மனதில் பதிய வைத்து ஆட்சி கட்டிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்களை அமர வைத்து முதல்வராக்கி ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களின் அன்பிற்கு பாத்திரமாக மாறக்கூடிய பீகாரியா இருப்பாராம் அவரு. பீகாரின்னு அவர் நாங்க சொல்லலைங்க, பிரசாந்த் கிஷோரே தான் சொல்லிக்கிறார். தமிழ்நாட்டு மக்களின் அன்புக்குரிய பீகாரியா மாறுவேன். எப்படி மாறுவாருங்க? விஜயை வைத்து தான். விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆன பிறகு தமிழக மக்களின் ஒட்டுமொத்தமான அன்பிற்கு பாத்திரமாக மாறக்கூடிய பீகாரியாக இருந்துதான் ஆகணும். இருந்துட்டு போகணும், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வராக போறதா சொல்றாரு, முதல்வர் ஆக்க போறதா சொல்றாரு. இன்னமும் பாருங்க ஸ்கிரிப்ட் லெவல்லயே இருக்காரு. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல கிள்ளி விட்ட அழற குழந்தை மாதிரி எங்கெந்தோ யாரோ கிள்ளும் போது அழற மாதிரியும் கத்துற கிளி மாதிரியோ பேசிட்டேன் தான் எப்படிங்க இன்னமும்? ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், இல்லைன்னா அந்த பக்கம் நிக்கணும். ரெண்டு பக்கமும் நிக்காம நான் நடுவில் தான் நிப்பேன்னு சொன்னா சீமான் சொல்ற மாதிரி அர்த்தத்தெல்லாம் நாங்க சொல்ல வரலங்க. இந்த கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லைங்களா நம்ம தமிழ்நாட்டுல. மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை மக்கள் மீது திணித்து அதன் மூலமாக இந்தியை எப்படியாவது கொண்டு வரலாம்னு ட்ரை பண்றாங்கன்ட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனை வெடிச்சுன்னு இருக்கு. பிரச்சனை வெடிக்கலைங்க, வெடிக்க வச்சிருக்காங்க. யாருங்க? மோடி அவர்கள் கட்சியும் தமிழ்நாட்டுல திமுக கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வைத்து கொண்டு பேசி வைத்து கொண்டு நான் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பேன், நீங்க எங்களை வந்து எதிர்த்து பேசுற மாதிரி நடிக்கணும்ட்டு ரெண்டு கட்சியும் பாருங்க சென்ட்ரல்லையும் ஸ்டேட்லயும் பேசி வைத்து கொண்டு பண்ற டிராமாவா இது.
மும்மொழி கொள்கை இதை வந்து இங்கே செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா?
சரி, எவ்வளவு பெரிய ஞானிங்க விஜய் அவர்கள். கட்சி ஆரம்பிச்சு இன்னும் ஒரு தேர்தலை கூட பாருங்க டைரக்டா ஃபேஸ் பண்ணல. அதற்கு முன்பாகவே ஸ்டேட்டு சென்ட்ரல் ரெண்டும் சேர்ந்து போடுற நாடகத்தை உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி கணிச்சார் பாத்தீங்களா? அதுதான் பாருங்க டிவிகே ஹெட்டு. இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ சோசியல் மீடியாவை குறித்து ஏதோ சொன்னார் இல்லைங்களா அவரு, ஹேஷ்டேக் போட்டு ரெண்டு பேரும் விளையாடிக்கிறாங்கன்னு.
இங்கே எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க.
சோசியல் மீடியா ஒரு விளையாட்டு தளம், விளையாடுவதற்கு உண்டான பிளாட்ஃபார்ம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பேசுறாரு இல்லைங்களா. இந்த சோசியல் மீடியாவோட பவர் என்னன்னு விஜய் அவர்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏனென்றால் நம்மளோட ஃபேஸ் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட ஃபேஸ் இப்போதைக்கு இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல மிகப்பெரிய அதிகமாக பிரபலமானதற்கு காரணமே இந்த சோசியல் மீடியா தான். ஒரு மணி நேரத்துல விஜய் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனா எவ்வளவு பேர் பாக்குறாங்க, அதே ஒரு மணி நேரத்துல பாருங்க அஜித்குமார் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனா எவ்வளவு பேர் பாக்குறாங்கன்ட்டு சோசியல் மீடியால வரக்கூடிய அந்த ஒன் ஹவர் வியூஸை வச்சு தானே ரெண்டு ஃபேன்ஸும் அடிச்சுக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துல எவ்வளவு பேர் பாக்குறாங்க, அஞ்சு மணி நேரத்துல எவ்வளவு பேர் பாக்குறாங்க, ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல எவ்வளவு பேர் பாக்குறாங்கன்ட்டு இந்த சோசியல் மீடியால எந்த அளவுக்கு ட்ரெய்லரை, எந்த நடிகரோட ட்ரெய்லரை ஃபேன்ஸ் வந்து அதிகமாக பார்க்குறாங்கன்றதை வச்சு தானே ரெண்டு பேரோட கெப்பாசிட்டி அடிச்சுக்கினாங்க. நீயா நானா நீயா நானான்னு மோதி பார்த்துக்கலாம் வான்னு சொல்லி அந்த இடத்துல பாருங்க, தலை வர்சஸ் தளபதினு சொல்லும்போது அப்போ பிளாட்ஃபார்ம், சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மு இவங்களுக்கு பெரிய அளவில் தெரியும், பெருசாக தெரியும் மோதிக்கும் போது. இன்னைக்கு பாருங்க, அதே சோசியல் மீடியால இவரை ட்ரால் பண்றாங்கன்னு சொன்ன உடனே, இவருக்கு அதிகப்படியான எதிர்ப்பு வந்துட்டு இருக்குன்னு சொன்ன உடனேயே, இல்ல வேற கட்சிக்கு ஹேஷ்டேக் நீ பெருசா நான் பெருசான்ட்டு வேற ரெண்டு கட்சியும் ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி அவங்களோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறாங்கன்னு சொன்ன உடனே சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் பாருங்க ஒரு விளையாட்டு தளமா மாறி போச்சு. அது எப்படிங்க ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து பேசி வச்சுக்கின்னு
இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம ஃபாசிசமும் நம்ம பாயாசமும், நம்ம ஃபாசிசமும் நம்ம பாயாசமும்.
திமுக கட்சியும் மோடி அவர்கள் கட்சியும் சொல்றாரு. மோடி கெட் அவுட்னு திமுகவும் ஸ்டாலின் கெட் அவுட்னு மோடி அவர்கள் கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு பேசி வச்சுக்கின்னு, அதையும் பாருங்க விஜய் தான் சொன்னாருங்க.
இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா?
ரெண்டு கட்சியும் பாருங்க சேர்ந்து பேசி வச்சுக்கின்னு யாரோட பலம் பெருசுன்னு காட்டலான்ட்டு ரெண்டு பேரும் ஹேஷ்டேக் போட்டு விளையாடி இருக்கிறாங்க. இதற்கு நடுவுல பாருங்க நம்ம கட்சியும் டிவிகே கட்சியும் சடுகுடு விளையாட ஆரம்பிச்சாங்க உள்ள புகுந்து.
இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுற.
ஏன்னா டிவிகே கட்சியை சேர்ந்த தொண்டர்கள்லாம் பாருங்க ரொம்ப சீரியஸானவங்க. திமுக கட்சியும் மோடி அவர்கள் கட்சியும் மோதிக்கிற சின்ன பசங்க விளையாட்டு தந்தாலும் அவங்க எல்லாம் இறங்க மாட்டாங்க. அப்படி ரெண்டு பேரும் பாருங்க விளையாடி இருக்கும்போது நீங்க ஏங்க தேவையில்லாம உள்ள புகுந்த ஆட்டையை போட்டு அவங்க ஆட்டத்தை கலைக்கிறீங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தனக்கு தானே தன்னோட கட்சியும் தன்னோட கட்சி தொண்டர்களையும் பில்டப் பண்ணினாரு. அப்படி பில்டப் பண்ணிட்டு வந்து நேருக்கும் போது பாருங்க பேச வர பாயிண்ட்டை டக்குன்னு மறந்துடுறாரு. எழுதி வச்சிருக்காரு, எழுதி வச்சுன்னு வரும்போது கார்ல வரும்போது படிச்சிருப்பாரு போல, வந்த உடனே மறந்துட்டாரு. அப்படி கீ பாயிண்ட்டை ஸ்டார்ட் பண்றாரு, டக்குன்னு பாருங்க பேரால இருக்கிற வார்த்தையை பாடத்தை மறந்துடுறாரு. உடனே பாருங்க பக்கத்தை போட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
மும்மொழி கொள்கை, அதாவது
அடுத்து பாருங்க அந்த மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, இந்த இடத்துலதான் இந்த முகமுடிக்கு பின்னாடி இருக்கிற அந்த முகத்திற்கு சொந்தக்காரர்கள் யார் என்று இவங்களை தான் பாருங்க அந்த முகமுடியை கீழ்ச்சி காட்டி கொடுத்துக்கிறாங்க. மூன்று மொழி கல்விக் கொள்கையை நான் எதிர்க்கிறேன் என்று ஆணித்தரமாக உறுதியாக தமிழ்நாடு பக்கம் தான் நிக்கணும். ஏன்னா பாருங்க முதல் முதல்ல கட்சி ஆரம்பிச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போறாரு. ஸ்ட்ரெயிட்டாவே பாருங்க அண்ணன் தம்பி அமெரிக்க மாப்பிள்ளை இந்த மாதிரி கேரக்டர்லாம் இல்லாம முதல்வராகத்தான் நான் வந்தா ராஜாவாகத்தான் வருவேன்ற ஒரு கனவோட வர்றாரு. அப்படி வரும்போது தமிழ்நாட்டு மக்கள் பக்கம் தமிழ் மொழி பக்கம் தானே ஸ்ட்ராங்கா நிக்கணும். அப்படிலாம் நிக்க மாட்டோம். ஏன் நிக்கணும்? அந்த இடத்துல இந்த மூன்று மொழி கல்விக் கொள்கை எதிர்க்கிற அந்த இடத்துல எப்படி பாருங்க இந்த டிப்ளோமசின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ராஜதந்திரம் நதித்தந்திரம், அந்த மாதிரி வேலையை காட்டுறாரு பாருங்க. இப்பவே ஆரம்பத்திலே கட்சி ஆரம்பிச்ச முதல் வருஷத்திலேயே அதாவது பாருங்க மும்மொழி கல்விக் கொள்கையை அவர் வேண்டான்னு சொல்லல, மறுக்கல. ஒட்டுமொத்தமா மோடி அவர்களை நான் எதிர்க்கிறேன், ஹிந்தி திணிப்பை நான் மறுக்கிறேன், மோடி அவர்கள் கட்சி அராஜகம் ஒழிக அப்படின்லாம் அவர் சொல்லலைங்க. ஏன் சொல்லணுங்க? அதெல்லாம் அந்த ஸ்கிரிப்ட்ல இல்லவே இல்லையே. அப்படியே அந்த ஸ்கிரிப்ட்ல அந்த மாதிரி எழுதியிருந்தா கூட பாருங்க, அதோட அர்த்தம் என்னன்னு தெரியாம அப்படியே படிச்சு மேடையில சொல்லியிருப்பாரு. ஏன்னா இதற்கு முன்பாக அப்படி சொன்னவர் தானே அவர் அம்பேத்கர் அவர்களை குறித்து.
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். இந்தியாவில் இந்த பேரை கேட்டாலே சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்துறவங்க எல்லாம் நடுங்கி போயிடுவாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர், சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர், அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
அந்த மாதிரி பாருங்க, ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதை அப்படியே அதோட அர்த்தம் என்னன்னு தெரியாம கூட மேடையில படிச்சிருவாரு. அந்த வரிசையில் அந்த மாதிரி மோடி அவர்கள் கட்சி ஒழிக அராஜகம் ஒழிகன்னு சொல்லி எழுதி கொடுத்தா கூட கண்டிப்பா படிச்சிருப்பாரு. ஆனா அந்த ஸ்கிரிப்ட்ல அப்படின்லாம் கிடையாது. என்ன சொல்றாருன்னா, மும்மொழி கல்விக் கொள்கையை நான் வேண்டாம்னு சொல்லலைங்க, அரசியல் ரீதியாக திணித்தால்.
அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி ப்ரோ?
இதோட அர்த்தம் என்னங்க? கடவுள் இல்லைன்னு நான் சொல்லலைங்க. ஒருவேளை இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்ற மாதிரி ஒன்னும் இந்த பக்கமும் நிக்காம அந்த பக்கமும் நிக்காம நடுவாப்புல நிப்பாங்களே, அந்த மாதிரி அர்த்தமா? ஒரே ஒரு நிலையான உறுதியான நிலைப்பாடு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு பெற்றோர்கள் அவர் அவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதை அவங்க தேர்ந்தெடுத்துப்பாங்க. இத்தனை வருஷத்துல நீங்க சொல்லி கொடுத்தாங்க, படிச்சு அறிவுபூர்வமான மாநிலமா வாழ்ந்து நிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு பக்கம்லாம் நீங்க மொழியெல்லாம் திணிக்க கூடாதுங்க, அவங்கவுங்க விருப்பத்துக்கு தான் படிப்பாங்க, நீங்க யாருங்க திணிக்கிறதுக்குன்ட்டு தைரியமா ஒரே ஒரு உறுதியான நிலைப்பாடுல நின்னா பரவாயில்ல. அப்படி நிக்காம அரசியல் ரீதியாக திணித்தால்
அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா
அந்த இடத்துல தான் தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கல்விக் கொள்கை என்று வருகின்ற அந்த இடத்துல தான் பாருங்க, இவரும் ஒரு நிலையான நிலைப்பாட்டோட இருக்க மாட்டாராம். அடுத்தவங்களும் நிலையான நிலைப்பாட்டோடு இருந்தா அதுவும் அப்படி இல்லைன்னு சொல்லுவாராம். எந்த வகையிலங்க? டிராமா வகையில.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா?
அதாவது பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கணும், பேசி வச்சுக்கின்னு அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கணும். ஆனா உள்ளுக்குள்ள பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும். பாக்குற மக்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி இருக்கணும். நீங்க நானும் கடுமையான எதிரிகள் விரோதிகள் மாதிரி சண்டை போடுற மாதிரி தெரியணும். ஆனா உள்ளுக்குள்ள நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு தான் தெரியும், நம்ம ரெண்டு கட்சி தான், நம்ம பண்றது டிராமான்னு.
தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் மோடின்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க. மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யணும்னா இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள்.
நீங்க நிதியை நிறுத்துற மாதிரி நீங்க நிறுத்தணும். நான் வந்து உங்களை கேள்வி கேட்குற மாதிரி கேள்வி கேட்பேன். அண்டர் கிரவுண்ட்ல பாருங்க, டேபிளுக்கு அடியில நீங்க நிறுத்தி வச்சேன்னு சொன்ன நிதியை என்கிட்ட கொடுத்துருவீங்களா? நான் வாங்கி கலால போட்டு பூட்டி வச்சுக்குவேன்.
ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்கிறாங்க.
மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, அதன் மூலமாக வெடிச்சு சிதறும் பிரச்சனை, நிறுத்தி வச்சிருக்கிற இந்த நிதி விஷயத்துல தமிழ்நாடு அரசு டிராமா பண்ணுது, திமுக அரசு நாடகம் பண்றாங்க அப்படின்னு சொல்றதை விஜய் பேசுறதை கேட்கும் போது ஒரு மீம்ஸ் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தோட கடைசி நிமிஷத்துல மாணவர்கள் மீது நடத்திய லத்தி சார்ஜ். அந்த லத்தி சார்ஜ் சமயத்தின் போது ரஜினிகாந்த் அவர்கள் ஏதோ பாருங்க அட்வைஸ் பண்ணார் போது, மாணவர்கள் வந்து அமைதியோடு போராட வேண்டும், அறப்போரோடு போராட வேண்டும் அப்படி இப்படின்னு ஏதோ அட்வைஸ் பண்ணார் போது, அதை வைத்து விஜயகாந்த் அவர்களை முன்னிறுத்தி ஒரு மீம்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணாங்க. யாராடே யார் யா இந்த ஆளை வந்து அறத்தூக்கத்துல எழுப்பி விட்டது, அறப்போரு அமைதி போற, அங்க பாரியா லத்தி சார்ஜில் போய் நிக்குது, அவர் தூக்கத்தை கொஞ்சம் தண்ணி தெளிச்சு களைச்சி விடுங்கப்பான்ற ஒரு மீம்ஸ் தான் இந்த சமயத்துல ஞாபகத்துக்கு வருது. மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையில பாருங்க அதிகப்படியான பிரச்சனை வெடிச்சு நிதியை நிறுத்தி வச்சது நம்ம மாநிலம் மட்டுமல்லாமல், தமிழ்நாடு மட்டுமல்லாமல் நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல எல்லா மாநிலத்திலையும் பத்து எரிஞ்சுட்டு இருக்கு. இந்த சமயத்துல வந்து அறத்தூக்கத்துல அறத்தூக்கத்துல பாருங்க தூக்கம் கூட கலையாம எந்திரிச்சு வந்து யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வழக்கம் போல அப்படியே அர்த்தம் கூட புரியாம படிச்சு பேசினா எப்படிங்கன்னு கேட்பாங்க இல்லைங்களா? கேட்பாங்க சார். ஒழுங்கா எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் நம்ம எஜமானர்கள், கட்சியை மெயின்டைன் பண்ற எஜமானர்கள் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை ஒரு வார்த்தை கூட மாறாம மாத்தி படிச்சு மாட்டிக்காம ஒழுங்கா பார்த்து படிங்க. அங்க பாருங்க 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 பார்த்து படிங்க.
அதாவது
ஏதாவது ஒரு வார்த்தையை எழுத்த விட்டுற போறீங்க. ஊழல் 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 ஊழல். பிரசாந்த் கிஷோரோட ஸ்பீச்சோட கண்டினியூட்டி பேசணும் இல்லைங்களா? விட்ட இருந்து ஊழல் தமிழ்நாட்டுல எப்ப பார்த்தாலும் பணம் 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 பணம்.
மக்களுடைய நலனை பற்றியோ நாட்டோட நலனை பற்றியோ வளர்ச்சிகளை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் பணம் பணம் பணம், எந்தெந்த வழிகளில் எந்தெந்த ரூட்லலாம் இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையார்களை உள்ள இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவது தான் நம்மளுடைய முதல் வேலை.
கண்ணாடி சார் அது.
என்ன பணம் பணம் பணம்ன்றாரு? நிதி எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு கிட்ட தமிழ்நாடு அரசு நிதி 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 நிதின்னு அதை தான் சொல்றாரு அவரு. அந்த நிதின்னு சொல்வதற்கு பதிலாக பணம் பணம்ன்றாரு. இந்த மோடி அவர்கள் கட்சியில தமிழ்நாட்டுல யாரோ அஸ்வத்தாமன் ஒருத்தர் சுத்தின்னு பாரு ஊருக்குள்ள, அவர் இந்த மாதிரி தான் பேசினுக்காரு. எப்ப பார்த்தாலும் காசு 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 பணம் பணம் கேட்டுனேங்கிறாங்க அப்படின்ட்டு. அதே ஸ்கிரிப்டோட கார்பன் காப்பி தான் இவர் கைக்கு வந்திருக்கு போகுது. அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறாரு. ஒப்பிக்கிட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்ற ஒரு வகையில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு பாருங்க.
இந்த நேரத்தில் நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட், நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வெறும் இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம்.
யார் சொல்றாங்க? யாருமே சொல்லல, சும்மா இவரா சொல்லிக்கிறாரு. பரவலாக இவர் மாவட்ட நிர்வாகியை யார் யாரெல்லாம் சேர்க்கிறாருன்னு சொல்றாங்க தெரியுங்களா? அவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்களே இளைஞர்கள்னு சொல்லலைங்க, வசதியானவர்களை, பணம் படைத்தவர்களை, பணம் இருக்கவங்களா பார்த்து தான் பாருங்க கட்சிக்கு பப்ளிசிட்டி பண்ணணும், போஸ்டர் ஓட்டணும், தோரணம் கட்டணும், பேனர் வைக்கணும், விஜய் வர எல்லா இடத்துலையும் பாருங்க கட் அவுட் எல்லாம் வைக்கணும், பாலாபிஷேகம் எல்லாம் பண்ணணும், மேலதாள கட்சியெல்லாம் நடத்தணும், அதுக்கெல்லாம் துட்டு இருக்கணும்.
துட்டு இருக்கவங்களா பார்த்தா பாருங்க மாவட்ட நிர்வாகியா தமிழக வெற்றி கழகத்துல சேர்த்துனுக்காங்கன்ட்டு இந்த பணம் படைத்தவர்களை குறித்து தான் பேசுறாங்களே தவிர சாதாரணமானவர்களை சேர்ப்பதாக சொல்றாங்க.
இப்போ அதே மாதிரி நம்ம மேலே இன்னொரு கம்ப்ளைண்ட், அது என்னன்னா நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம். அதே தான் இங்கேயும் கேட்குறேன், ஏன் வரக்கூடாதா?
தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் மொழிக்காகவும் தான் பாருங்க நிலையான உறுதியான எந்த ஒரு நிலைப்பாடு எடுக்காம ஸ்ட்ராங்கா எந்த பக்கமும் நிக்காம நடுவுல நிக்கிறாருன்னு பார்த்தா அவங்க கட்சி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கூட பாருங்க அவர்கிட்ட எந்த ஒரு தெளிவும் இல்லை.
நம்மளுடைய கட்சி ஒன்றும் பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாதுல்ல. நம்மளுடைய கட்சி ஒன்றும் பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாதுல்ல.
கண்ணாடி சார் அது.
ஏன் தெளிவில்லைன்னு சொல்றோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் முதல்வராக போகிறேன் அப்படின்னு ஒரு பெரிய கனவோடு இருக்காரு. கட்சி ஆரம்பிச்சு முதல் முதல்ல மக்களை சந்திக்க போற அந்த நேரத்துல நம்மளோட கட்சி நம்மளோட கட்சி பாருங்க மக்கள் மனசுல எந்த அளவுக்கு பதியணும். ஒருவேளை உண்மையில் பாருங்க ஆட்சியை பிடிக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு வந்திருந்தால் மக்கள் மனசுல எந்த அளவுக்கு பதிய வைப்பதற்கு முயற்சி பண்ணணும். ஆனா அப்படி இல்லைங்க. ஒரே ஒரு உறுதியான ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு. எப்பா யாருங்க அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறது? என்னங்க தெரியாத மாதிரி கேக்குறீங்க? மோடி அவர்கள் கட்சி தாங்க ஆட்சியில் இருக்குது. ஆ, அவர்களை நான் எச்சரிக்கிறேன். ஏன்னா அவர் பேரை சொன்னதே கிடையாது எந்த கட்சியோட பேரையும். அந்த மாதிரி பாருங்க வழக்கம் போல மத்திய அரசியல் யார் பாருங்க எந்த கட்சி ஆட்சியில் இருக்காங்களோ அவர்களை நான் எச்சரிக்கிறேன், ஸ்ட்ராங்காக எச்சரிக்கிறேன், இறுதியாக எச்சரிக்கிறேன், உறுதியாக எச்சரிக்கிறேன். தமிழ்நாட்டிற்கு உங்களுடைய தேசிய கல்விக் கொள்கை அவசியம் கிடையாது, மும்மொழி திணிப்பு எங்களுக்கு ஒன்றும் தேவை கிடையாது என்று ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கா கட்சி பேரை சொல்லணும்னாலும் நிக்கணும் இல்லைங்களா? உறுதியா நிலைப்பாட்டில் ஏதாவது இல்லைங்களே. ஏன் இல்லைங்க? ஸ்கிரிப்ட் இல்லைங்க. ஸ்கிரிப்ட்ல அதே போல எதுவுமே ஸ்ட்ராங்கா ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா நின்று நில்லுங்கன்ட்டு ஸ்கிரிப்ட்ல இல்லையேங்க. இல்லாததை எப்படி எதிர்பார்க்க முடியும் அவர்கிட்ட இருந்து? என்ன ஸ்கிரிப்ட் ஆஸ் பர் ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ண முடியும். ஒரு பாயிண்ட் ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிச்ச பாயிண்ட் பாருங்க எப்படி முடியுதுன்னு தெரியல, டக்குன்னு பக்கம் பக்கமா பக்கத்தை போட்ட ஆரம்பிச்சிடறாரு. கேட்டாக்கா நான் எம்ஜிஆர் ஆக போறேன், அடுத்து எம்ஜிஆர் நான் தான்றாரு. நாங்க சொல்லுங்க, அவரே தான் சொல்லுகிறாரு பெருமையா. எம்ஜிஆர் எப்படி அவருடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றி அதன் மூலமாக ஓட்டை அறுவடை பண்ணி ஆட்சி கட்டில எப்படி போய் உட்கார்ந்தாரோ அதே மாதிரி என்னுடைய ரசிகர்களையும் நான் தொண்டர்களாக மாற்றி அதன் மூலமாக ஓட்டை பெற்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆட்சியை பிடிச்சி முதல்வராக போறேன்றாரு. அந்த மாதிரி முதல்வர் நான் ஆக போறேன் அப்படின்ற ஒரு பதட்டம் தான். போற வரவெல்லாம் பாருங்க கட்சி ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி முதல்வர் சொல்றாருன்ட்டு சொல்லல, யாரோ ஒருத்தர் சொல்ற மாதிரி சொன்னதாக சொல்றாரு.
ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும், அது இருக்கும் தானே. வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி
ஏன் சொல்றாரு? பதட்டம், பயம், அச்சம், நடுக்கம் இருக்குதானே செய்யும். இப்போ சாதாரணமா இருக்கிறவங்களே அரசியலுக்கு வந்தாலே இதற்கு முன்பாக இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் ஒருவித பதட்டம் வரதான் செய்யும். ஆனால் ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களுக்கும் பிடித்த ஒருவர் பிடித்த ஒருவன் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்கு வரான்னு சொல்லும் போது அவங்கள பார்த்து நடுக்கம், படபடப்பு, பதட்டம் வரதானே செய்யும். அதையும் நாங்க சொல்லலைங்க. தன்னைத்தானே பில்டப் பண்ணி பெருமை பேசுகிற பெருமையை அவர் தாங்க பேசினாரு.
ஆனா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா,
வெற்றியின் இறுதியில் தான் முரசு கொட்டுவார்கள், நீங்கள் ஆரம்பத்திலே கொட்டுகிறீர்களே. சினிமா பாணியில இதுக்கு சொல்லணும்னு சொன்னா பதிலு, ஏ அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, ஏன் அப்படி சொல்ற, ஏன் அப்படி சொல்ற? ஒட்டுமொத்தமான கோடிக்கணக்கான மக்களுக்கும் தமிழ்நாட்டில் பிடித்த இடத்துல நான் இல்லைங்க, என்னுடைய ரசிகர்களுக்கு மட்டும். ஏன்னா கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இடம் பிடித்த நடிகர்கள் எவ்வளவோ பேர் இருப்பாங்க. நடிகர்கள் மட்டுமல்லாமல் பிடித்தவர்கள் எவ்வளவோ பேர் இருப்பாங்க. எல்லாரையும் மொத்தமா ஓவர் நைட்ல ஓரம் கட்டிட்டு ஓவர் டேக் பண்ணி நான் முதல் இடத்துல இருக்கேன்ட்டு எனக்கு நானே சொல்லிக்க கூடாதுங்க. மக்கள் சொல்லுவாங்கன்னு சொல்றது எப்படி இருக்கு? கோடிக்கணக்கான மக்களுக்கு பிடித்த இடத்துல நானே இருக்கேன்ட்டு நானே இருக்கேன்ட்டு நானே சொல்லிங்கன்னா எப்படிங்க இருக்கும் அது?
ஆனா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா,
ஒருவேளை சொல்லிக்கலாம், மொத்த பேருக்கும் தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கும் பிடித்த இடத்துல நானே இருக்கிறேன் என்று நானே சொல்லிக்கலாம். எப்ப தெரியுங்களா? சுயாட்சியை, மாநில சுயாட்சியை கெடுக்கக்கூடாது. சுயாட்சியோட சுய கௌரவத்தை நீங்க டச் பண்ணி பார்க்க கூடாது. நீங்க பிடிச்சு வச்சுக்கின்னு கல்விக்கான நிதியை பிடிச்சு வச்சுக்கின்னு தரமாட்டேன்னு சொல்றதுக்கு இது ஒன்றும் யார் வீட்டு சொந்த காசும் கிடையாதுங்க. இது மக்களோட வரிப்பணம். தமிழ்நாட்டிலிருந்து போகின்ற மக்களோட வரிப்பணம். மக்கள் வரிப்பணத்தை பிடித்து வைத்துக் கொண்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு நீங்க யார் என்று உரிமை குரல், சுயாட்சிக்காக உரிமை குரல் எழுப்பி இருந்தால் மக்களுக்கு பிடித்த இடத்துல நான் இருக்கிறேன்ட்டு நானே சொல்லிக்கலாம். ஆனா பாருங்க, சுயாட்சிக்காக நம்ம குரல் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அப்படி குரல் கொடுப்பவர்களையும் பார்த்து சின்ன பிள்ளைத்தனமா விளையாடிக்கிறாங்க ஹேஷ்டேக் போட்டுக்கின்னு. ரெண்டு கட்சியும் பாருங்க, ஸ்டேட்டும் சென்ட்ரலும் பேசி வச்சுக்கின்னு டிராமா ஆடி மக்களை ஏமாத்துறாங்கன்னு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம சொல்லிட்டு மக்களுக்கு பிடிச்ச இடத்துல நான் இருக்கேன்ட்டு எப்படிங்க நானே சொல்லிக்க முடியும்? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி மோடி அவர்கள் கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதியை அவங்களா புடிச்சு வைக்கல. நீங்க புடிச்சு வச்சுக்கோங்க, சும்மா எனக்கு பேர் வர மாதிரி நான் இங்க பில்டப் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு கட்சியும் பேசி வச்சுக்கின்னு டிராமா ஆடுறதா சொல்றாங்க. இந்த டிராமா ஆடுறாங்கன்னு சொல்ற இந்த இடத்துல கூட சுய அறிவு வேலை செய்யல பாத்தீங்களா?
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம்.
அதை வந்து நாங்கள் நம்பணுமா?
மோடி அவர்கள் கட்சியை வட மாநிலங்களை நம்ம பேச்சு கேட்டு நம்ம என்ன சொன்னாலும் நம்பி ஓட்டு போடுற மாதிரி தென்னிந்தியா பக்கம், அதுவும் முக்கியமா பாருங்க தமிழ்நாட்டு பக்கம் நம்மளால ஓட்டு வாங்க முடியலன்னு எந்தெந்த வகையிலையோ உருட்டி ஓட்டு வாங்கறதுக்கு ட்ரை பண்ணினுங்காரு. ஓட்டு வாங்குவதற்காக எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள நம்மளும் கால் பதிக்க வேண்டும் என்று எந்தெந்த வகையிலையோ செய்கின்ற சதி திட்டங்களை உடைக்கணும்ட்டு தமிழ்நாடு அரசு பாருங்க முயற்சி பண்ணினுங்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நீயா நானா நீயா நானா மோதி பார்த்துக்கலாம் வான்னு சொல்றது பிம்பிடி பிலாப்பி சின்ன புள்ளத்தனமான டிராமா ஆடுறாங்க அப்படின்னு சொல்றது. இப்போ எப்படிங்க, இப்போ திமுக டிராமா ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக ஓட்டு வாங்குறதுக்காக. அப்போ மோடி அவர்கள் கட்சி எதுக்குங்க டிராமா ஆடணும் திமுக கூட சேர்ந்துன்னு? அவங்களுக்கு அவங்களே பாருங்க, அந்த யானை தலையில மண்ணள்ளி போடுற மாதிரி அவங்க கட்சி மேல அவங்களே மண்ணள்ளி போட்டுப்பாங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக நாங்க நடக்கிறோன்ட்டு அவங்களுக்கு அவங்களே டிராமா பண்ணி
ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். தேன் கூட்டுல கல் எறியாதீங்க. தமிழர்களோட தனித்துவமான குணத்தை மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழத்துக்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் நான் இருக்கிற வரைக்கும், திமுக இருக்கிற வரைக்கும், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது.
பேசுறது ஏதாவது பேசணும்னு பேசக்கூடாதுங்க, சுயமா சிந்திச்சு பேசணும் இல்லைங்களா? வழக்கம் போல ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்குன்ற அர்த்தம் கூட தெரியாம பேசி மாட்டினா எப்படிங்க?
எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்?
எல்கேஜி யூகேஜி பசங்களுக்கு எழுதி கொடுத்தா அதோட அர்த்தம் என்னன்னு தெரியாம மனப்பாடம் பண்ணி அப்படியே ஒப்பிக்கிற இடத்துல இவர் இருந்துக்குன்னு அடுத்தவங்களை பார்த்து சொல்றாரு பாருங்க.
இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா?
மக்களே, அப்ப பாத்துக்கோங்க, ஒட்டுமொத்தமாகவே நாங்க எதுவும் சொல்லலைங்க, எங்க அப்பன் குதிரைக்குள்ளோ அப்படின்ற ஒரு வகையில இவருக்கு இவரே தான் தாங்கள் எந்த முகத்துக்கு எந்த முகமுடிக்கு சொந்தமாக எந்த முகமுடிக்கு பின்னாடி நின்னுக்கிறோம் அப்படின்ற ஒரு முகத்திரையை அவரே தான் பாருங்க கீஷி ஓபன் பண்ணி காட்டிட்டாரு. ஸோ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு கன்க்ளூஷன், அதுவும் பாருங்க நம்ம வரக்கூடிய கன்க்ளூஷன் கிடையாதுங்க, பொதுவான மக்கள் வருகின்ற சொல்கின்ற கன்க்ளூஷன். இதற்கு முன்பாக அரசியல் காமெடியாக இருந்தது, அரசியலுக்குள்ள காமெடியாக இருந்தது ரெண்டு பேரு. ஒண்ணு அதிகப்படியாக சீமான் அவர்கள், ரெண்டாவது பாருங்க தற்குறிமலை. தற்குறிமலையும் தெரியும் தான் ஒரு அரசியல் காமெடியன் தான் என்று. சோ இந்த ரெண்டு பேர் தான் பாருங்க நீயா நானா நீயா நானா அரசியல் காமெடியில யாரு பெரிய அவார்டு நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சி வாங்குறதுன்ற ஒரு போட்டி நடந்திருந்தது. திடீர்னு பாருங்க இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு காலி பண்ற வகையில ஓவர் நைட்ல வந்து மூணாவது தான் வந்தாரு. ஆனா மூணாவது வந்தாலும் கடைசியா யார் வராங்கன்றது முக்கியம் இல்லை, கடைசியில யாரு முதல்ல வராங்கன்னு தான் முக்கியம். அப்படி பாருங்க, முதல்ல ரெண்டு இடத்துல இருந்தவங்கள கடைசியா மூன்றாவது இடத்துல வந்தவர் அடிச்சு நம்பர் ஒன் இடத்த பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றாங்க. கன்க்ளூஷனாக யாருங்க? என்னங்க இவ்வளவு குழு கொடுத்து கூடவா தெரியல நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கக்கூடிய அரசியல் காமெடியன் யாருன்னு சொல்லி.
T V K.
T V K.
நாங்களா சொன்னோம்? அவரே தான் சொல்லிக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறுபடியும் பாருங்க, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை நீங்க கன்க்ளூஷனாக கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.